மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ravindran duraisamy இணைந்திருக்கிறார். பேசலாம்.
விளம்பர அரசியலை எடப்பாடி பழனிசாமி பண்ண ஆரம்பிச்சிட்டார். எடப்பாடி முதல்வர்னா தினகரனும் ஓபிஎஸும் தயார் இல்லை. தேமுதிக திமுக ஆப்ஷனை பெருசா நினைக்கிறாங்க.
சீமானோட வாக்குகளுமே 8% இருந்தது 3% குறைய போகுது அப்படிங்கிற ஒரு சர்வேயுமே இருக்கு.
பார்ட் டைம் பொலிட்டிஷனா இருக்கக்கூடிய விஜய் பிரசாந்த் கிஷோர் மாதிரி 3.5%லயும் போயிடலாம். ஜெயரஞ்ச எல்லாம் வச்சு பிச்சை எடுக்கிறாரு. கிறிஸ்தவர்கள் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, திமுக கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க.
ஜனநாயகன் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்றாங்க.
அது அவர் சொல்றது தண்ணியில தான் இருக்கும்.
இந்த காங்கிரஸ் தவெக அந்த கூட்டணி எப்படி சார் அந்த கணக்கு?
தவெக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி அந்த தொகுதிகளை அதிமுக வாக்குகளை பிரிச்சு பாஜகவை காலி பண்ணிடுவாங்கிறதான் பாஜகவுக்கு இப்போ பதட்டமா இருக்குது.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார். நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம்மா, மகிழ்ச்சி.
2026 சட்டமன்ற தேர்தல் ஏப்ரல் 2வது 3வது வாரத்துல நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது தொடர்ந்து இந்த காலகட்டம், நம்ம இப்ப பேசிட்டு இருக்க இந்த காலகட்டம் கூட்டணிக்கான காலம் அப்படின்னு பார்க்கப்படுது. அதோட முதற்கட்டமா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்ல என்டிஏ கூட்டணியை சேர்ந்து பிஎஃப் கோஷல் அவர்கள் வந்து நேற்றுக்கு தமிழகத்துக்கு வருகை தந்திருந்தாரு. இவர் அமித்ஷாவோட ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த கணக்கு வந்து எப்படி போகுது?
என்டிஏ கூட்டணியில இப்போ இருக்கிறது அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த 3 கட்சிகளும் தான் இருக்கிறாங்க. எனவே இந்த சீட்டு பங்கீடு இதில் போடுறதெல்லாம் மோசடி அரசியல். தவெக ஆதவர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி பண்ணக்கூடிய மோசடி அரசியலை, பிரச்சார அரசியலை, பிராண்டிங் மாஸ்டர்களுக்கு கோடிகளை கொடுத்துக்கிட்டு அந்த விளம்பரம் பண்ணக்கூடிய விளம்பர அரசியலை எடப்பாடி பழனிசாமி பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் பண்ண ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அந்த ஈரம் காயத்துக்குள்ளே நான் அடிச்சிட்டேன். மோடி தமிழ்நாடு வந்த போது ஓபிஎஸ்ஐயும் டிடிவியும் பார்க்கல, உண்மைதானே?
ஆமா.
ஓபிஎஸ் ஒரு அறிக்கை விட்டார்ல பாக்கியம் என்ன, அவங்களால வந்து சந்திக்க ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா? யார் சொல்லி அறிக்கை விட்டாரோ அவங்களால மோடியை சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா ஓபிஎஸ்க்கு?
முடியல.
முடியல. அப்போ மோடி அடைச்ச கதவை மோடி தான் திறக்க முடியும்.
மோடியை சந்திச்சு இல்லாம ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் என்டிஏக்குள்ள வர முடியாதுன்னு நான் சொன்னேன். இதைத்தான் 2021 சசிகலா அம்மையார் விஷயத்துல ஜெயலலிதாவின் உயிர் தோழி ஒரு பெரிய ஸ்டேச்சர்ல இருக்கக்கூடியவங்க, முக்குலத்தோர் சமூகத்துல ஒரு பெரிய உயரத்துக்கு அந்த கம்யூனிட்டியை ஒன்றிணைச்சு எம்பவர் பண்ண ஒரு பெரிய ஸ்டேச்சர்ல உள்ள ஒரு லேடி, அவங்க வந்து மோடிஜி இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்குள்ள வர முடியாதுன்னு நான் சொன்னேன். 2021 சொன்னேன். அன்னைக்கு சத்திரியன் குருமூர்த்தியில இருந்து சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும்போது அதை கொண்டு தான் அணைக்கணும்னு சொன்னார். மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய சத்திரியன் குருமூர்த்தி அவர் வந்து மிகப்பெரிய மதிப்பு மரியாதை எனக்கு அவருக்கு உண்டு. மோடியே பிரைம் மினிஸ்டரா ப்ரொஜெக்ட் பண்ணவர். அவர் இல்லைன்னா இந்த நாடே சோனியா கையில இருந்திருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அவர் சொல்லியும் அந்த விஷயம் நடக்கல. இன்னைக்கு வர அதுதான் தொடருது. பத்மாவதி மில்ஸ் மேட்டர்ல சசிகலா மேல சிபிஐ எஃப்ஐஆர். ஸோ இந்த உண்மையை நான் நேற்று போட்டு உடைச்சேன். இதுவரை நான் மறைச்சு மறைச்சு வச்சிருந்த இதை ஓங்கி உடைச்சேன். இப்போ அது சரின்னு ஆகக்கூடிய அளவுக்கு தினகரனும் ஓபிஎஸும் எடப்பாடி முதல்வர்னா இல்லைன்ட்டு போயிட்டாங்க. எடப்பாடி முதல்வர்னா தினகரனும் ஓபிஎஸும் தயார் இல்லை. எடப்பாடியும் தினகரனையும் ஓபிஎஸையும் சேர்த்துக்கிட்டு நாளைக்கு தோத்தம் பிறகு அவங்க கட்சியை பிடிக்கிறதுக்கு அலோவ் பண்றதுக்கும் அவங்களுக்கும் தயார் இல்லை. மோடியும் இவங்களை சசிகலா ஆளுன்னு பார்க்காமலும் விட்டுட்டாரு. அப்போ இதுக்குள்ள என்ன துக்ளக் ரமேஷ் சொல்லி என்ன, சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே சொல்லி என்ன, நிலைமை இப்படி இருக்கும்போது மாத்தி மறிச்சு ஆசைக்கு பேசி என்ன ஆக போகுது? அப்ப நாம சொல்றது இதுக்குள்ள களத்துக்குள்ள நடக்குது. இவங்க ரெண்டு பேரும் எடப்பாடி முதல்வருங்கிற அணிக்குள்ள இவங்க இல்லை. சோ பொய்யா புரட்டா ஆதவர்ஜுனாவும் ஜானாரிக்கசாமி பண்ணக்கூடிய மோசடி வேலையை அதிமுக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் உண்மை. இவங்க ரெண்டு பேரும் அதிமுக எடப்பாடி தலைமையிலான அணிக்குள்ள இல்லை. அடுத்து தேமுதிக.
ம்.
தேமுதிக திமுக ஆப்ஷனை பெருசா நினைக்கிறாங்க. திமுக ஆப்ஷனை பார்த்துக்கிட்டு திமுக ஆப்ஷன் சரியா வரலன்னா அதிமுக ஆப்ஷன்
ஒரு ஆப்ஷன்ல தான் ஏடிஎம்கே வச்சிருக்காங்களா?
ஆப்ஷன்ல தான் ஏடிஎம்கே வச்சிருப்பாங்க.
ஓகே.
பிரியாரிட்டியில டிஎம்கே தான் வச்சிருக்கா.
ம்.
You got the point.
ம்.
Priority DMK தான். இவங்க ஓபிஎஸ் டிடிவிக்கும் பிரியாரிட்டி டிஎம்கே, ஆப்ஷன் தவெக விஜய்.
ஓகே. ம்.
இதுதான் இங்கோட பொசிஷன். வேற அங்க என்ன கட்சி இருக்குது?
இல்ல, இப்போ டிடிவியும் ஓபிஎஸும் தவெகவில் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவங்களோட பிரியாரிட்டி டிஎம்கே, ஆப்ஷன் தவெக.
எப்படி அவங்களால டிஎம்கேல இணைய முடியும்? ஏன்னா டிஎம்கேவை எதிர்த்து தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது டிஎம்கேல
அந்த கதையெல்லாம் செத்து போச்சும்மா. ஜெயலலிதா இறந்ததுமே எல்லாரும் சசிகலா படத்தை வச்சுட்டு ஜெயலலிதாவை குப்பைக்குடியில தூக்கி போட்டாங்கம்மா. ரங்கராஜ் பாண்டேக்கும் துக்ளக் ரமேஷுக்கும் இந்த விஷயம் தெரியாம இன்னும் கடந்த காலத்தின் கைதிகளா பேசிட்டு இருக்காங்கம்மா. அதாம்மா உண்மை.
இல்ல, இன்னும் ஜெயலலிதாவை முன் வச்சு தானே அவங்க அரசியல் நடந்துட்டு இருக்கு. இப்பவுமே ஜெயலலிதா வழியில் அப்படிங்கிறது தானே அவங்களோட ஒரு இதா இருக்கு.
ஜெயலலிதாவுக்காக பெரிய ஆர்கனைஸா இருந்தவர் செந்தில் பாலாஜி. அவர் எங்க சேர்ந்து ஜெயித்தாரு?
திமுகவுல.
ரகுபதி எங்க சேர்ந்து ஜெயித்தாரு?
திமுகவுல.
KK sir அண்ணாச்சி எங்க சேர்ந்து ஜெயித்தாரு?
திமுகவுல.
எம் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் எங்க சேர்ந்து ஜெயித்தாரு?
திமுகவுல.
இன்னும் இவரு கரநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு எத்தனை பேர் வந்தாச்சு, இவங்களும் வந்தா என்ன ஆயிர போகுது? எடப்பாடிக்கும் அவங்களுக்கும் ஆகாது. அந்த கூட்டம் யாரை எதுக்குது? எடப்பாடி ஒழிக எடப்பாடி ஒழிகன்னு ஓபிஎஸ் கூட்டம் எடப்பாடி எதுக்குறாங்க.
இல்ல, இப்போ டிடிவி தினகரன் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து தவெகவுக்கு தானே ஆதரவு வந்து அதிகமா கொடுத்து பேசுற மாதிரி இருக்கு. சோ அதுல தவெகவு தான் ப்ரியாரிட்டியா வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கலாமா?
தவெக பிரியாரிட்டி வச்சு என்னம்மா அதோட அழிஞ்சு போவாங்களே. டிஎம்கே பிரியாரிட்டியை வச்சுக்கிட்டு வேற வழி இல்லாம தான் தவெக. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய அரசியல் தலைவர் யாரு? ஸ்டாலினுக்கு நாடார்கிட்ட எதிர்ப்பு இல்லை, தேவேந்திர குல வேளாளர்கிட்ட எதிர்ப்பு இல்லை, அருந்ததியர்கிட்ட ஆதரவு, தெய்வமாட்டு கலைஞர் கும்பிட்றதுனால அவர் மகனுக்கு ஆதரவு இருக்கு, வன்னியர்கிட்ட மட்டும்தான் எதிர்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன்.
ம்
ஒட்டுமொத்தத்தில் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு ரொம்ப குறைவுன்னு நான் சொல்றேன். டிடிவி என்ன சொல்றாரு? 39 தொகுதியும் ஜெயித்துட்டாரு. ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் வன்மத்திலையும் கால் பண்ண சொல்லி ஸ்டாலினுக்கு எதிர்ப்புன்னு சொன்னா அவர் எப்படி 39 ஜெயிக்க முடியாதுன்னு கேட்கறது யாரு? ஜெயிக்க முடியுமான்னு கேட்கறது யாரு? கரூர் சம்பவத்துல ஸ்டாலின் மேல தப்பு இல்லைன்னு சொல்றது யாரு? டிடிவி தானே.
ம்
அப்போ அவரு டிஎம்கே ஆப்ஷனை தான் ப்ரியாரிட்டியா வைக்கிறாரு. டிஎம்கே ஆப்ஷன் சரியா வரலன்னா விஜய் அடுத்த கட்ட டிஎம்கே பிரியாரிட்டி சரியா வரலன்னா வேற வழி இல்லாம விஜய் தலைமைக்கு போவார். இதுதான் யதார்த்த.
இல்ல, இப்போ நீங்க வந்து விஜய் கிட்ட போனா என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறீங்க. செங்கோட்டையன் வந்து அதிமுகவுல இருந்தாரு, அவரை நிராகரிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனா விஜய் கூட போனதுக்கு அப்புறமா அவருக்குன்னு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல.
எடப்பாடி தூக்கி போட்ட பிறகு தானே போனாரு, வேண்டான்னு தெருவில் தூக்கி போட்டு 15 நாளைக்கு பிறகு தானே போனாரு. இங்க இருக்கும்போது போகலல்ல, வேற வழி இல்லாம தானே போனாரு.
இல்ல, செங்கோட்டையன் வேற வழி இல்லாம போனாலுமே இப்போ அங்க போய் நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு.
என்ன ஆயிரப்போகுது? பலன் நிரூபிக்காத கட்சியில போய் என்ன ஆயிரப்போகுது?
ஏன் தவெகவுக்கு பலன் இல்ல, பலமே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
26 தேர்தல் முடிவுல தான் தெரியும்.
இல்ல, இப்போ 25% வாக்குகள் வந்து தவெகவுக்கு இருக்கிறதா ஆதவ் அர்ஜுனா.
இல்லை, 33% சீமானுக்கு இருக்குன்னு ரெட்டிகள் சொல்றாப்புல.
இல்ல, இப்ப சீமானோட வாக்குகளுமே 8% இருந்தது 3% குறைய போகுது அப்படிங்கிற ஒரு சர்வேயுமே இருக்கு.
அது கமலஹாசன் வரும்போது இப்படிதான் சொன்னாங்க. கடைசியில சீமான் தான் ஜெயித்தாரு, கமலஹாசன் விழுந்து போனாரு. பார்ட் டைம் பொலிட்டிஷியனா இருக்கக்கூடிய விஜய் பிரசாந்த் கிஷோர் மாதிரி 3.5%லயும் போயிடலாம்.
இப்போ ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ரெண்டு பேருமே வந்துட்டு இபிஎஸ் தலைமையை நாங்க ஏற்க மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஆனா நேற்றைக்கு நடந்த அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில இபிஎஸ் தலைமையில தான் என்டிஏ கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துலதான் தொகுதி பங்கீடு அப்படிங்கிற விஷயத்துலயுமே வந்துட்டு அமமுகவுக்கு 6 சீட்டுகள், ஓபிஎஸ்க்கு வந்து 3 சீட்டுகள் அப்படின்னு கொடுத்தாங்க.
எங்க இந்த கருத்து கணிப்பு இதெல்லாம் உங்களை மாதிரி காதல பூச்சித்தன பைத்தியக்காரங்களை ஏமாத்துற வேலை. நீங்களும் பைத்தியக்காரத்தனமா முட்டாள்தனமா ஏமாந்து ஏமாந்து ஃப்ராடுகள் பண்ணக்கூடிய ஃப்ராடு வேலைகளை வச்சு கேள்வி கேட்குறீங்க. என்ன சொல்ல, எல்லாமே ஃப்ராட் பண்றான். எலெக்ஷன் ரிசல்ட் தான் உண்மை, ஒரு தலைவர் சொல்றது தான் உண்மை. ஊகமா வர்றதெல்லாம் மோசடித்தனம். ஜான் ஆரோக்கியசாமியும்
இல்ல, இந்த தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது அந்த கட்சி முடிவு பண்ணக்கூடியது தானே, இது எப்படி ஃப்ராடு வேலையா இருக்கும்?
மோசடித்தனம் நான் சொல்றேன், புரியலையா உங்களுக்கு? யாரு தினகரன் சொன்னாரா?
இல்ல, இது வந்து அதிமுக தரப்புல இருந்து வெளியிடப்பட்டதா செய்திகள்ல பார்க்கப்படுது.
மோசடித்தனமான செய்திங்கிற இந்த அணியிலேயே இது
ஓகே,
பாஜகவும் தமாகவும் தான் இருக்குது. சேராத கட்சிகளுக்கு எப்படி சீட்டு பண்ண முடியும்? நாட்டில் பைத்தியக்காரன் காதுல பூச்சுத்தினவன் ஆட்கள் ஜாஸ்தி இருக்காங்கிற மாதிரி ரீலை விட்டு தள்ளிட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன்.
இல்லை, இப்போ இதுக்குள்ள பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா?
பாமக வந்து 2 பாமக இருக்கு. ஒரு பாமக எடப்பாடி கூடயும் வரலாம், அல்லது விஜய் கூடயும் கூட்டணி போகலாம்.
ரெண்டு பாமகன்னு சொல்ல முடியாது சார். பாமக அன்புமணிக்கு அப்படின்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு. அப்புறம் எப்படி ரெண்டு பாமக சொல்ல முடியும்?
அவரும் பாமகன்னு தானே கிளைம் பண்றாரு. அவரை பாமகன்னு அங்கீகரிச்சு எடப்பாடி சீட்டு கொடுத்துட்டா என்ன பண்ண முடியும்? பாமகங்கிறது அவரும் கிளைம் பண்றாரு, ஆர்ப்பாட்டம் பண்றாரு, தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றாரு. அவர் தேர்தல் முடிவு வரும்போது சின்ன அலாட் பண்ணும்போது தான் பாமகன்னு சொல்ல முடியும். நானும் மறுக்கல. அன்புமணி கிட்ட தான் நிறைய எம்எல்ஏக்கள், 3 எம்எல்ஏக்கள், நிர்வாகிகள், பாலு எல்லாருமே நெக்கச்சக்க பேர் இருக்காங்க. பட் அவரும் அந்த பேனர் தானே பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அன்புமணியை கலத்தி விட்டுக்கிட்டு டாக்டர் ராமதாஸையும் சேர்த்துக்கலாம், அல்லது அன்புமணிக்கு கணிசமான சீட்டை கொடுக்கலாம். இது 23, எந்த பாமகவுக்கு 23? அந்த மோசடி செய்தியில வந்த இது. ஸோ
இல்ல, மோசடி செய்திகள்ல அந்த நீங்க சொன்ன மோசடி செய்திகள்ல பாமக வந்து இடம்பெறவே இல்லையே.
இடம் பெறலையா?
ஆமா.
ஓகே, பரவாயில்ல. நான் அதை மோசடி செய்தின்னு காலையிலேயே சொல்லி முடிச்சிட்டேன்.
ஓகே.
மோசடி ஃப்ராடுத்தனம்னு முடிச்சிட்டேன். ஏன்னா இந்த சர்வே இது எல்லாமே ஃப்ராடுத்தனம். ஜான் ஆரோக்கியசாமியும் ஜாதவ் அர்ஜுனாவும் பத்திரிகையாளர்களுக்கு பணம் கொடுத்து பொய்யா பரப்புறது.
ஓகே.
அதே வேலையை அதிமுக காரங்களும் பண்றாங்க.
ம்.
நம்ம தான் கவனமா இருந்து எது உண்மை எதுன்னு சொல்லணும். இப்போ நான் சொல்றேன், திமுக அணி இன்டாக்டா இருக்கும்னு சொல்றேன்.
ம்.
இதுவரை இன்டாக்டா தானே இருக்கு. நான் சொல்றது சரியாகுது இல்லை.
ம்.
மோடிஜி இங்கிலீஷ் அலையன்ஸ்ல சசிகலா வர முடியாதுன்னு சொன்னேன். இதுவரை வர முடியாம தானே இருக்குது.
ஆமா.
ஸோ நம்ம வந்து கரெக்டாக அதை நூல் பிடிச்சி கரெக்டாக நம்ம சொல்றது 10க்கு 8 சரியா இருக்கணுங்கிறனால தான் தினகரன், ஓபிஎஸ், பிரேமலதா அம்மையார் 3 பேருக்கும் ஸ்டாலின் ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட். ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்னு 3 தடவை நிறுவனமாயிருக்குன்னு நான் சொல்றேன்.
ம்.
ஸோ அவங்களும் வந்து தங்கள் பேட்டிகள்ல அதுக்கு தக்கன தங்க இதை காட்டுறாங்க. அதுல தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் செகண்ட் ஆப்ஷன் விஜய், இவர் பிரேமலதா அம்மையாருக்கு செகண்ட் ஆப்ஷன் எடப்பாடி பழனிசாமி. இதுதான் இன்னைக்குள்ள கூட்டணி பொசிஷன். சீமான் 214 தனிச்சு போட்டிடுறாரு. விஜயை அடிச்சு துரத்திடுவாரு. களத்துல வராத நாய்களெல்லாம், கோழை நாய்கள்லாம் களத்தை விட்டு ஓடிட்டுன்னு சொல்றது விஜய் தான் அவர் அடிக்கிறார். இப்போ பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. விஜய் அருந்ததியர்கள் வந்து ஸ்டாலினை கலைஞர் தெய்வமா கும்பிடுறாங்க. விஜய் இதுல ரெண்டும் கட்டா நாட்டு வலமும் போகாம இடமும் போகாம அவர் வந்து அடி வாங்கிட்டு இருக்கிறாரு. பிரசாந்த் கிஷோர் மாதிரி அடி வாங்கிட்டு இருக்கிறாரு. களம் வரும்போது அருந்ததியர்களும் புறமொழியாளர்களும் ஸ்டாலினை கன்சாலிடேட் பண்ணி ஓட்டு போடுவாங்க. சீமானுக்கு பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில ஓட்டு அதிகரிக்கும். இதுதான் அரசியல் கள நிலவரம். நீங்க இதை மறைக்கிறதுக்கு ஹம்பக் பிரச்சாரங்களை காசு கொடுத்து பத்திரிகையாளர்களை விலைக்கு வாங்கி ரெண்டு டீமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாம உண்மையோடு நேர்மையோடும் இவங்க ஊதி பறக்கவுடைய பலூன்ல பலம் நிரூபிக்கலங்கிற ஊசியை குத்தி விஜயை காலி பண்றோம். எடப்பாடியை உங்களுக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டியும் இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் இல்லை. உங்களை நம்பி யார் யார் பெருசா வந்துட போறாங்க, உங்களை வச்சு ஜெயிக்காதுன்னு பாஜக நினைக்கிறாங்க.
ம்.
இப்ப பாஜக எடப்பாடி கூட கூட்டணி வைக்கிறாப்புல, விஜய் தனிச்சு நிற்கிறாப்புல. அப்ப விஜய் என்ன சொல்லி வராரு? எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு ஊண்டுகோலை துவக்கி வராரு.
ம்.
எம்ஜிஆரும் ஜெயலலிதா வச்சு பிச்சை எடுக்கிறாரு. என்ன எடுக்கிறாரு?
இல்ல, அது பொதுவான தலைவர்கள் தானே, அதை எப்படி நம்ம பிச்சை அப்படின்னு சொல்ல முடியும்?
சீமான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் அடிக்கிறாருல்ல.
இல்ல, சீமான் அடிக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக விஜய் அடிக்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயம் இருக்கா?
இல்ல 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 இல்ல, ஜெயலலிதா தானே தலைவா படத்தை அடிச்சு நொறுக்குனாங்க.
ம்.
அது சர்க்கார் படத்துல ஜெயலலிதாவை அவமானப்படுத்தி சீன் எடுத்தாரு. அண்ணா திமுக அவங்க தேட்டர் அடிச்சாங்கல்ல. இப்போ ஒரு ஜெயலலிதா வச்சு வராருன்னா இந்த விமர்சனத்தை வைக்கிறதுல என்ன தவறு இருக்க முடியும்? என்ன பொதுவான தலைவர் நான் மறுக்க வரல. பட் உங்களை அடிச்சு நொறுக்கி நீங்க ஒண்ணும் இல்ல, வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா சாகிறத விட நீங்க அரசியல் பேசலையே. நான் சொல்றது பொய்யா?
ம்.
பொய்யா சொல்லுங்க. ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவோ உங்களை மாதிரி 1000 பத்திரிகையாளர்களை பிடிச்சி நான் சொல்றது பொய்ன்னு நிரூபிச்சுட்டா நான் ஒத்துக்கிற தயாரா இருக்கிறேன். அப்ப நீங்க அன்னைக்கு வர ஜெயலலிதா இறக்கிறது வர அரசியல் பேசலையே. அப்ப இந்த விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். இப்ப நீங்க எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு கமல்ஹாசன் சொல்லும்போது சீமான் எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி சாராய வரிகளை கல்வி தேர்ந்தி ஆக்குறாருன்னு அவர் கருத்தை சொன்னார்.
ம்.
இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு பேசக்கூடிய விஜய் சீமானுக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். சீமான் என்ன சொல்றாரு? எம்ஜிஆர் மலையாளி மேனன், அவரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம தமிழர்களை ஏமாத்தினாரு. இதனால முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, வண்ணார், நாவிதர், குயவர், பறையர், தேவேந்திர குல வேளாளர் மக்கள்லாம் பரவலா பெரிய அளவில் இருக்கிறத மறைச்சுக்கிட்டு போயிட்டாரு. அது தமிழர்களுக்கு எம்ஜிஆர் மலையாளி எம்ஜிஆர் செய்த துரோகம். அவர் ஜாதிவாரி கணக்கெடுத்தா மேனன் எவ்வளவு இருக்குன்னு எக்ஸ்போஸ் ஆயிரும், அதனால அவர் எடுக்கலைங்கிற ஒரு குற்றச்சாட்டை எம்ஜிஆர் மேல வைக்கிறாரு. எம்ஜிஆரை வச்சுட்டு நானும் ஆணையிட்டால் அது இதுன்னு விஜய் சொல்றாருன்னு சொல்லும்போது அவர் ஊண்டு கோலாட்டு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் எடுத்துக்கிட்டு தான் நடக்கிறாரு. சீமான் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அடிச்சு நடக்கிறாருங்கிறத நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும்.
ம். இது ஒரு பக்கம் இருக்க, விஜய் வந்து அடுத்து வரலாம் சார். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்க பேசும்போதுமே எடப்பாடியா ஆப்ஷன் அப்படின்னு தான் சொன்னீங்க, அதிமுக ஆப்ஷன் தான் சொன்னீங்க. அப்போ இதே விஷயத்தை தான் விஜயுமே சொல்றாரு, அதிமுக வந்து களத்திலே இல்லை அப்படிங்கறது. அதை நம்ம உண்மை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது தேர்தல் முடிவுல தெரியும். விஜய் பிரசாந்த் கிஷோர் மாதிரி 1.5%க்கும் போகலாம், 2.5%க்கும் போகலாம். தேர்தல் முடிவுல தான் தெரியும். அது
இல்ல, பிரசாந்த் கிஷோர் மாதிரி அப்படின்னே விஜயை ஒப்பிட முடியாதுல்ல. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறது ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். ஆனா விஜய் அப்படி இல்லையே.
சரத்குமார் ராதிகா தான் எம்ஜிஆருக்கு நாடியில விட்டு, சரத்குமாருக்கு நாடியில விட்டு திண்டுக்கல்னாரு. இந்துத்துவா ஓட்டு கீழே 3 இலக்கத்துல போயிட்டாருல்ல.
இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடியுமே வந்துட்டு பாஜக களத்துல தொடர்புடையவர்களே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்ம பாஜகவை பாத்துட முடியுமா?
பாஜக 18 விழுக்காடு ஓட்டு என்டிஏவா எடுத்தாங்க. அவங்க சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிடுவாங்கிறத அச்சப்பட்டு தான் எடப்பாடி பழனிசாமி பாராளுமன்ற தேர்தலிலே பாஜக வேண்டான்னு சொன்னவர் சட்டமன்ற தேர்தலில் வந்து கைகோர்த்திருக்கிறாரு. ஸோ பாஜக வந்து அண்ணாமலையை ஒரு ஹீரோவை வச்சு எடுத்த 18 விழுக்காடு என்டிஏ ஓட்டு, அந்த ஓட்டுக்குள்ள மரியாதைக்கு தான் எடப்பாடி கூட்டணியா உள்ள வந்திருக்கிறார்.
இல்ல, இப்ப நீங்க பேசும்போது சொல்லியிருந்தீங்க பாஜக வந்து சீமான முதலமைச்சரா அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அது எப்படி முடியும்? நீங்க வந்து பாஜக எதிர்ப்பு பேசிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா சீமான் பாஜக எதிர்ப்பு தான் பேசிட்டு இருக்கிறாரு. டாக்டர் ராமதாஸ் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கிறது மலத்தில் நெளியும் புழு போன்றவர்னு சொல்லி கடுமையா பேசினாரு. கலைஞர் வந்து ராமதாஸ் வந்து ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்க மாட்டான்னு ரொம்ப அசிருத்தியா இருந்தாரு. பாமக துணைத் தலைவராக, செய்தி தொடர்பாளராக, அரசியல் தலைமைக்குழு உறுப்பினராக நான் அந்த கூட்டணியை உருவாக்கி விட்டுட்டேன். அந்த கூட்டணி வெற்றி பெற்று அப்புறம் கலைஞரே பெரிய அதிர்ச்சி அடைஞ்சு பதறிட்டு இருந்தார். ravindran duraisamy கொள்கை இல்லாத கூட்டணியை உருவாக்கிட்டாருன்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்க மட்டும் எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு உங்க மனைவி உங்களெல்லாம் கொடுமைப்படுத்தின, எமர்ஜென்சியில் கொடுமைப்படுத்தின காங்கிரஸ் கூட்டம் மட்டும் கூட்டணி போகும்போது டாக்டர் மட்டும் ஏன் கூட்டணி போக முடியாதுன்னு கேட்டேன். ஸோ நீங்க சொல்லக்கூடிய கருத்து இன்னைக்குள்ள லெவலில் கரெக்டு தான். சீமான் 234 தனிச்சு தான் போட்டிடுறாரு. அதிமுக எடப்பாடியை கடுமையாக தான் அடிக்கிறாரு, எம்ஜிஆரே அடிக்கிறாரு, ஜெயலலிதாவே அடிக்கிறாரு. ஒரு வேளையில அண்ணாமலை பிஎம்ஓ முயற்சியில அது நடந்துட்டுன்னா எடப்பாடியெல்லாம் தெருவில் நிற்பாரு. உங்களுக்கு என்ன ஆயிப்போச்சு?
இல்ல, இப்போ வந்து சீமான் வந்து எடப்பாடி அடிக்கிறாரு, அதிமுக எல்லாரையும் அடிக்கிறாரு, RSS மேடையிலேயே ஏறி நின்னு பேசுறாரே.
அதுல என்ன இருக்குது?
இல்ல, இப்போ நீங்க பாஜகவை எதிர்த்துட்டு RSS மேடையில ஏறி நிக்கிறது இது எப்படி எதிர்மறையால இருக்கு?
பாரதியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேட்கிறாரு, பாரதியார் போல பாடுறாரு. திமுக மேடை போடு, நானும் பாரதியாரை வந்து பேசணும்னு சொல்றாரு. திமுக மேடை போட்டு கொடுக்க சொல்லுங்க, பேசுவாரு.
இல்ல, இப்ப பாரதியாரை பேசுறது சரிதான், பாரதியாருக்கு பாரத ரத்னா வேணும்னு கேக்குறதெல்லாம் சரிதான். அது எந்த இடம், இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குல்ல.
எந்த தப்புமே இல்லை. பிராமணர்கள் ஓட்டு வந்து எடப்பாடி தலைமையோட சீமான் தலைமைக்கு போடும். 6 பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு, பாரதியாருக்கு பாரத ரத்னா கேட்கிறாரு. அவர் வந்து சோசியல் இன்ஜினியரிங் பண்றாரு. 8 விழுக்காடு வாக்குகளை எடுத்தவர் அதை 17 விழுக்காடு வாக்குறதுக்கு அதுக்கு அவர் முக்குலத்தோர் சசிகலா தினகரன் ஓபிஎஸ் எடப்பாடி அடிச்சதுனால அந்த ஓட்டுகளை குறி வைக்கிறாரு. இந்து நாடார்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு அந்த ஓட்டை குறி வைக்கிறாரு. மோடி பிரதமரின் வாக்களிச்ச பிராமணர்கள் ஓட்டை குறி வச்சு அவர் அரசியல் பண்றாரு.
17% வாக்குகளா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவர் அதை குறி வச்சு போறாரு. கன்ஷிராம் பாணியில அவரோட குறி அதுதான். அவருடைய சோசியல் இன்ஜினியரிங் வெற்றி பெற்றுன்னா கண்டிப்பா 17 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு விழுக்காட்டுல இருந்தவர் 8 விழுக்காட்டுல வருவாருன்னு யாராவது சொன்னாங்களா?
இல்ல, அந்த டைம்ல வந்து சீமான் பின்னாடி இளைஞர்கள் வந்து அதிகமா இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த இளைஞர்கள் எல்லாமே விஜய் பின்னாடி போயிருக்காங்களே.
இது கற்பனை, கட்டுக்கதை. ஜான் ஆரோக்கியசாமி பணத்துக்கு விலை போனவங்க பண்ணக்கூடிய பிரச்சாரம்.
இல்ல, இப்படி நம்ம சொல்லும் போதே போயிருக்காங்க அப்படிங்கிறது நிரூபணமாயிருக்கு. சொல்லியிருக்கும் போது இது வந்து கட்டுக்கதை அப்படின்னு சொல்லி
அது எலெக்ஷன்ல தான் நிரூபணமாகும். கமல்ஹாசன் வரும்போது இந்த சர்வேயிலே சீமான் பேர் இல்லை. இன்னைக்கு கமல்ஹாசன் எங்க இருக்கிறாரு? இடைத்தேர்தலில் போட்டியிடாத கமல்ஹாசன் இன்னைக்கு எங்க இருக்கிறாரு? இடைத்தேர்தலில் போட்டியிடாம கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடுனான்னு பார்ட் டைம் பொலிட்டிஷியன் விஜயும் கமல்ஹாசன் 2.0 ஆட்டு போறதுக்குள்ள வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்கு.
ஸ்பாயிலர் அப்படிங்கிறது விஜய் அப்படிங்கிறது இப்போ நிரூபணமாயிருக்கு.
ஸ்பாயிலர்லாம் நான் சொல்ல வரல. விஜய்க்கு மக்கள் என்ன ஆதரிக்காங்களோ அந்த ஆதரவு வளையம் கிடைக்கும். அது 2026 தேர்தல் ரிசல்ட்லாம் தெரியும். அதுவரை ஒவ்வொருத்தரும் அவங்க கணக்கை சொல்லலாம். அது எதுவுமே நிஜமல்ல. அது ஒவ்வொருத்தரோட பார்வை, கிளைம், அவங்களோட கணிப்பு. உங்க கணிப்பு ஒன்றா இருக்கலாம், இன்னொருத்தர் கணிப்பு ஒன்றா இருக்கலாம். உண்மை என்னங்கிறது 2026 தேர்தல் முடிவுல தான் தெரியும். இதுல தான் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிற உண்மையை தாங்க முடியாதவங்க என்கிட்ட மோத வரும்போது நீ ஜான ஆரோக்கியசாமி கிட்ட விலை போனியான்னு யாருனாலும் திருப்பி முகத்தில் அடிச்சாலும் கேட்கறேன். ஸோ ரிசல்ட் என்னன்னு தெரியாது. 26 தேர்தல் ஆணையம் தான் சொல்லணுங்கிறத ஒத்துக்கிட்டு போறவங்க கிட்ட நேர்மையா போறாங்கன்னு நான் சொல்லிக்குவேன். அதை விட்டுக்கிட்டு தான் பிடிச்ச முயலுக்காலங்கிறவன் ஜான ஆரோக்கியசாமி கிட்ட விலை போனியாங்கிறத நான் திருப்பி கேட்பேன்.
இல்ல இப்போ விஜய் அவர்கள் வந்து கிறிஸ்தவ வாக்குகளை வந்து குறி வைக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே இருக்கு. ஏன்னா திருப்பரங்குன்றம் விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தி வாய் திறக்கவே இல்லை. ஆனா கிறிஸ்துமஸ் விழாக்கு 2 விழாக்கள் முன்னெடுத்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து தனக்கு என்ன லாபம் கிடைக்கும்னு ஒரு முயற்சியா பண்றாரு. அது அரசியல்ல வரவேற்கத்தக்கது. நான் அரசியல்ல வந்த விஜய் வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அவருக்கு ஒரு அச்சம் உள்ள வந்துட்டு, ஒருவேளையில அவர் வந்து பிஜேபிக்கு பி டீம் கிடையாது, ஜோசப் விஜய் பிஜேபிக்கு பி டீம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா பிஜேபி மேல வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டவர். அதான் உண்மை நிலைமை.
இல்ல வன்மம் காழ்ப்புணர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்றீங்க?
சிஏஏ எதிர்ப்புங்கிற ஒரு கருத்தை மட்டும் சொல்லிட்டு லெட்டர் பேடா இருந்தார் 2024. எப்படி இருக்கலாம்? சிஏ எதிர்ப்பு மட்டும்தான் நாட்டுல இஷ்யூவா?
இல்ல இப்போ அதுதான் நான் சொல்றேன், எதுவுமே அவர் எதிர்த்து பேசலையே, அப்புறம் எப்படி பிஜேபியோட பிடிஎம்?
சிஏஏ எதிர்ப்புன்னு ஒன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுதான் நான் சொல்றேன். நீங்க சொல்லக்கூடிய கருத்தை தான் எல்லாரும் அவர் மேல அலிகேஷனா போடுறாங்க. இப்ப நீங்க எதுவுமே எதிர்த்து பேசல பிஜேபின்னு சொல்றீங்கல்ல, இதைத்தான் எல்லாரும் அவர் மேல அலிகேஷனா போடுறாங்க. அதனால அவர் வந்து கிறிஸ்தவர்கள் ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, திமுக கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராட்டு. ஒருவேளையில படத்தை கூட பார்க்காம விட்டுருவாங்க ஒரு அச்சம் வர்றதுனால அவர் வந்து ஜோசப் கதைகள், யோகோப்பு கதைகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாருன்னு நான் பார்க்கறேன்.
இல்ல இனிமே ஒரு படத்துல நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது
அது அவர் சொல்றது தண்ணியில தான் எழுதணும்.
ஜனநாயகன் தான் கடைசி படம் அப்படின்னு சொல்றாங்க.
அது அவர் சொல்றது தண்ணியில தான் எழுதணும்.
ஓகே, இந்த கிறிஸ்தவ வாக்குகள் அப்படிங்கிறத தாண்டி விஜய் வந்துட்டு பிஜேபியோட கைக்கூலி இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா திருமாவளவன் வந்து விஜயும் சீமானும் பிஜேபியோட கைப்பிள்ளைகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் அந்த குற்றச்சாட்டு சொல்றதுக்கு காரணம் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கள் திமுக விசிக அணிக்கு கன்சல்டேட் ஆகணும், அவங்களுக்கு போகக்கூடாதுன்னு நினைச்சு சொல்றாரு. இது அரசியல் இயல்பு தான். சீமானும் 8 விழுக்காடு ஒட்டு இந்த குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு தான் அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்.
அது அந்த பேசும்போதே சொல்றாரு, ஒரே ஸ்ட்ரோக்ல வந்து விஜயால முதலமைச்சர் ஆக முடியாது, குவார்டர் ஃபைனல் செமிஃபைனல் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறாரு.
விஜய் 234 கேண்டிடேட்டே போட்டுவிட மாட்டார் மேடம். அவர் 39 கேண்டிடேட் கமல்ஹாசன் மாதிரி இல்லாதனால தான் லெட்டர் பேடா இருந்தார்.
இல்ல 234 கேண்டிடேட்டே போட மாட்டாருன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? நேற்றுக்கு தான் வந்து எல்லா நிர்வாகிகளையும்
அவருக்கு பிறந்த நாள் 234 தொகுதியிலே நடந்ததாட்டு புஸ்ஸி ஆனந்த் கிளைம் பண்றாரு. நீங்க ஆதாரம் எடுத்துட்டு வந்து எனக்கு தாங்க, அடுத்த முறை நான் என் கருத்தை பின்வாங்கிக்கிறேன். 35 இடத்துக்கு மேல ஒரு 15,000 20,000 ரூபாய் செலவழிச்சு யாருமே அன்னதானம் போடலை. மோசடியா 234ன்னு பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாரு. திரும்ப திரும்ப நான் கேட்டேன், அவரால் ஆதாரம் தர முடியல. மதிமுகம் மூலமா உங்களுக்கு ஆதாரம் வாங்கி தர முடியும்னா அடுத்த இன்டர்வியூ வரும்போது ஆதாரம் வாங்கி கொடுங்க. நான் ஓகே சகோதரி, உங்க கருத்தை நான் ஏத்துக்கிறேன்னு என் கருத்தை நான் பின்வாங்கிக்கிறேன் சகோதரி.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி விஜய் பேசும்போது சொன்னாரு, தமிழக மக்களுக்கு எதுவா இருந்தாலுமே நான் முன்ன வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா நேத்து வந்து அவரோட கார் முன்னாடியே ஒரு பொண்ணு போய் விழுந்திருக்காங்க, அது வந்து கண்டுக்காம நிறுத்தாமையே போயிருக்காரு. இப்போ அவரோட அந்த இதை எப்படி பாக்குறது?
இதெல்லாம் ஒரு சின்ன உள்கட்சி அரசியல் பிரச்சனை. இதெல்லாம் போட்டு சகோதரர் விஜய் போட்டு நம்ம தாளிக்காண்டாம்.
பெண்களோட பாதுகாப்பு குறித்தும் பேசியிருந்தாரு. தவெகவுல பெண்களோட பாதுகாப்பு இப்போ சர்ச்சையா போயிட்டு இருக்கே சார்.
இது எல்லா கட்சியிலையும் உள்ள ஒரு சோசியல் ப்ராப்ளமா. இதை வந்து யாரையும் நம்ம இது பண்ணாண்டாம். ஒவ்வொருத்தரும் தங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், குய்வைவா இருக்கணுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
நேத்து நடந்த அந்த கிறிஸ்துமஸ் விழாவிலையுமே காங்கிரஸோட மூத்த நிர்வாகி வேலுசாமி அவர்கள் வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. கலந்துகிட்டது வந்து நல்லவங்க எல்லாமே ஒரே கூட்டணியில இணைவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த காங்கிரஸ் தவெக அந்த கூட்டணி எப்படி சார் அந்த கணக்கு?
ராகுல் காந்தி ஸ்டாலின் சரண்டர் ஆயிட்டார். அப்புறம் எங்க ரெட்டியார் அண்ணன் வேலுசாமி அண்ணன் அந்த கூட்டத்தில் போயிருக்கனால என்ன ஆயிரப்போகுது? இன்னைக்கு மது யாஷி கவுடு வந்து நாங்க விஜய பொருட்டாட்டே எடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. தினமலர்ல மது யாஷி கவுடு அகில இந்திய காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் அவர் சொல்லிட்டாங்க, நீங்க உங்க ரீல்களை தினமலரோட நிறுத்திருக்கணும். எக்கனாமிக் டைம்ஸ்ல நேற்று நீங்க ரீல் விட்டீங்க, நான் ஸ்டாலின் சரண்டர் ஆகி கிடக்கேன், ஸ்டாலின் கலத்தி விட்டுக்கிட்டு காங்கிரஸுக்குள்ள சீட்டை ஓபிஎஸ்சி டிடிவி பிரேமலதா அம்மையார்னு கொடுத்தா நம்ம தெருவும் தனியமா போயிடும், இந்தியாவே முடிஞ்சு போகும் நமக்குன்னு ராகுல் காந்தி உடனே மது யாஷிகோட வச்சு கணக்கிலே இல்லை, நாங்கள் எங்கள் கூட்டணி தெளிவாக இருக்கோங்கிற கருத்தை சொல்லியிருக்காப்புல. இது நீங்கள் உங்கள் பணபலத்தை தினமலர் தினத்தந்தியோட நிறுத்தியிருக்கணும். எக்கனாமிக் டைம்ஸில் கொண்டு போட்டீங்க, ராகுல் காந்தி பார்த்துட்டாரு. உடனே மது யாஷி கவுட் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் வச்சு எங்கள் கணக்கிலே தவெக இல்லைன்னு அறிக்கை விட்டுட்டார். நீங்கள் தினமலரில் அது கூட போட்டுட்டாங்க. பரவாயில்ல, தினமலருக்கு பாராட்டுகள்.
இல்ல அவங்க அது இப்படி சொன்னாலுமே இந்த நடவடிக்கைகள் ஈடுபடுறவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலையே காங்கிரஸ்.
காங்கிரஸ் கட்சி அப்படித்தான் இருக்கும், அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் விஜய் வருவார்னா ஒரு 8 எம்எல்ஏ சீட்டு கை சின்னத்தில் ஸ்டாலின் முதல்வர்னு சொல்லுங்க, ஒரு 8 எம்எல்ஏ சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லுவாங்க தவெகவுக்கு.
யாருக்கு? தவெகவுக்கு. இல்ல இப்போ தவெகவுல இருந்து காங்கிரஸ் கூட்டணி வரணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல காங்கிரஸ்குள்ள இருந்து தவெக கூட்டணி?
யாரும் பண்ணல. பலகீனமான பத்திரிகையாளர்களை பயன்படுத்தி ஜான் ஆரோக்கியசாமி ஆதவ் அர்ஜுனாவும் பொய் செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. மது யாஷி கவுடு அதை பொய்யின்னு காட்டிட்டாப்புல. ராகுல் காந்தியே மோடி ஐசோலேட் காங்கிரஸ்ங்கிற இதுல ஒட்டுண்ணி காங்கிரஸ் அடிச்ச அடியில ராகுல் காந்தியே ஸ்டாலின் சரண்டர் ஆன போது என்ன பண்ண முடியும் இவங்க?
அப்போ திமுக கூட தான் காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கிறது
கண்டிப்பா ஸ்டாலின் கொடுக்குறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், 22 எம்பி வச்சிருக்கிறாரு. 3 விழுக்காடு ஓட்டு கூட காங்கிரஸ்ல, தமிழ்நாட்டில் இல்லாத காங்கிரஸுக்கு ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்னு சொல்லும்போது இதை விட்டுட்டு தெருவும் தண்ணி மாட்டா காங்கிரஸ் போவாங்க.
கரெக்டு தான் சார். இப்போ தவெக அப்படின்னு பார்த்தோம்னா கொங்கு மண்டலம் அதுல வந்து ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்களே.
செங்கோட்டை அண்ணன் இங்கே கிடைச்சிருக்கிறாரு, அவரை வச்சு அங்க கொஞ்சம் அரசியல் பண்றாங்க. பொதுவாக கொங்கு மண்டலம் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா பட்டுதல் உள்ள இடம். எம்ஜிஆரையும் ஜெயலலிதா வச்சு இவங்க அரசியல் பண்றதுனால அதுல எடப்பாடியை பலவீனப்படுத்த நினைப்பாங்க. குறிப்பா பாஜகவுக்கு பதற்றமே, பாஜக நிற்கிற தொகுதிகளில் எடப்பாடி முதல்வர்னு பாஜக நிற்கிற தொகுதியில தவெக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி அந்த தொகுதிகளை அதிமுக வாக்குகளை பிரிச்சு பாஜகவை காலி பண்ணிடுவாங்கிறதான் பாஜகவுக்கு இப்போ பதட்டமா இருக்குது. அதனால இவர் விஜய் வரணும் விஜய் வரணும்னு பரிதாபத்துல ஜன்னி வந்த மாதிரி உளறி கொட்டிட்டு இருக்காங்க பாஜக தலைவர்கள்.
ஆமா, இன்னைக்கு கூட நயினார் நாகேந்திரன் வந்து யாரு வேணா கூட்டணியில வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி பேசும்போதுமே வந்துட்டு திமுக எதிர்க்கக்கூடிய ஒத்த கருத்துடையவர்கள் யாரு வேணா வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப இவங்க வந்து ஒரு ஆளே இல்லை அப்படின்னு விஜய் தரப்புல இருந்து சொல்லியுமே இவங்க போறதுக்கான காரணம் என்ன?
அவங்க விஜய் தனிச்சுன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா பக்தர்கள் வாக்கு வந்து விஜய்க்கு போயிடும், நம்ம எல்லாம் தோத்து போவோங்கிறத அவங்க நம்புறாங்க.
அது எப்படி சார் முடியும்? எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னாலே அது அதிமுக அப்படின்னு தான் இருக்கு. இப்போ அவர் அதை வந்து ஆட்டையை போட்டார் அப்படிங்கிறதுக்காக மக்களும் போயிருவாங்களா?
நிற்காத தொகுதிகளில், ரெட்டையில நிற்காத தொகுதிகளில், அன்னைக்கு விசிகா மதிமுக தொகுதிகளில் எம்ஜிஆர் புகழ் காக்கிறதுக்கு விசிகாவுக்கும் மதிமுகவுக்கும் போடாம தேமுதிகவுக்கு கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்துக்கு போட்டது மாதிரி விஜய்க்கு போட்டுட்டாங்கன்னா பாஜக ஒரு தொகுதியிலுமே ஜெயிக்காது. ஸோ அந்த கண்ணோட்டத்துக்குள்ள நம்ம அடிபட்டு போவோங்கிறதுனால அவங்க விஜய் பல நிரூபிக்காத விஜய், அன்டெஸ்டட் not proved Vijay கூப்பிடுறாங்க.
விஜய் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அந்த என்டிஏ?
அழிஞ்சு போவார். கொள்கை எதிரி பாஜக போனால் சினிமாவும் போயிடும் அரசியலும் போயிடும். இது கடைசி படம்ல நடிக்க வருவார், சினிமாவும் போயிடும் அரசியலும் போயிடும்.
இல்ல அப்போ இப்போ பலமா இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா? பாஜகக்குள்ள போனா அழிஞ்சு போயிரும்னா இப்போ அவங்க பலமா இருக்காங்களா?
என்ன பலங்கிறது 2026 ரிசல்ட்ல தான் தெரியும். அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன்.